மைனி மூணாவது ஃப்ளோர்னா இதானே?
ஆ இதா செல்வி. உங்க அண்ணன் எங்க போனவன்னு தேடிட்டு இருக்கேன்.
அது எங்க கீழே விட்டுட்டு வரணும்ல, அதான் கொஞ்சம் பிந்தி வருவாங்களா இருக்கும், நம்ம பாப்போம்.
ஆடியா இதுக்குள்ள வந்திருக்கணுமே. வாங்கக்கா, என்ன பாக்குறிய? பட்டுமா? பட்டா பார்க்கணும். எவ்வளவு ரேஞ்சுக்குள்ள? ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரத்துக்குள்ள காணிமா.
ஏ எப்ப என்னானி போட்டு செய்யாத, கல்யாணத்தை கூட இவ்வளவுக்கு பட்டு வாங்க மாட்டாவ யாரும். மைனி.
ஆ என்ன செல்வி?
இருபத்தஞ்சாயிரம்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு, அவ்வளவுக்குலாம் ஒண்ணு வேண்டாம், ஒரு எட்டு பத்துக்குள்ள போதும்.
எட்டி ஒரு இருபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்தாதான் இப்போதைக்கெல்லாம் நல்லா இருக்கு பத்துக்க. அப்படியே எடுப்போம், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஏன் மைனி இவ்வளவு ஆடம்பரமா செய்யணும், நம்மளுக்கு இருக்கணும் தக்கனைக்கு செஞ்சுட்டு போவோமே.
ஏமா இது நீ செய்து கிடையாது, தாய் மாமா வீட்டுல இருந்து தரக்கூடிய சீரு. எவ்வளவு செய்யணும் நாங்க நினைக்கமோ செய்வோம். அதனால நீ வாய் முடிக்கிட்டு இரு. அக்கா பாத்துடலாமா? ஆ பாத்துடலாமா, என் கூட வாங்க. ஆ வாரம் வாரம். இவர் எந்த ஆள பண்ணாரோ தெரியலையே.
ம், மூணாவது மாடி தானே போட்டிருந்து, எங்க நிக்காமன்னு தெரியல. இவ ரெண்டு பேரும். சுமதிக்கு ஒரு போன் அடிப்போம்.
நம்மளே போன் அடிக்கணும்னு நினைச்சேன், அவிலே அடிக்காவ.
யார் மைனி, அண்ணனா?
ஆமா ஆமா. ஆ எங்க
எங்க இருக்கா சுமதி? நாங்க மேல வந்துட்டேன் பாத்துக்க, எங்கேயும் உங்களை காணையில.
மேல வந்துட்டீங்களா?
ஆ மைனி, அண்ணன் அண்ணா நிக்கா.
ஆமா ஆமா, எங்க நாங்க உங்களை பாத்துட்டோம். இங்க திரும்பி பாருங்க கொஞ்சம்.
திரும்பியே பார்க்கணும். ஆ பாத்துட்டேன் பாத்துட்டேன். இங்கனக்குள்ள நின்னுட்டு தேடிட்டு நடந்திருக்கேன்.
வாங்க வாங்க.
ஆ
ஏன் நேராயிட்டு?
அங்க கீழே கார் விட போனோம்ல, அங்க இடமே இல்ல பாத்துக்க. நிறைய கார் விட நின்னுச்சா, அதை நம்ம காரை விடுறதுக்கு இடம் இல்லாம கொஞ்ச நேரம் நின்னுட்டு இருந்தேன். மாதிரி ஒரு கார் எடுத்தோன்னே அதுல நிப்பாட்டிட்டு வாரேன். அதை ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிட்டு.
ஓ அப்படியா, நாங்களும் எங்கேயோ எங்களை தேடி கிடக்குறியோன்னு நினைச்சேன்.
அது மூணாவது மாடி தானே பட்டுன்னு சொல்லி அந்த லிஃப்ட்டுக்குள்ளேயே போட்டிருந்துச்சு, அதை பார்த்தா வந்தேன்.
சரி எங்க ஒரு இருபது ரூபாக்குள்ள பாப்போமா?
ஆ பாரு பாரு, அதெல்லாம் என்கிட்ட கேட்டுட்டா இருக்கணும். இப்பதான் நீங்களும் வந்தீங்களோ?
ஆ வாங்க, வந்து மேல நிக்க நீங்களும் வந்துட்டிய.
ஆ பாரு பாரு.
ஏக்கா எந்த ரேஞ்சில் பாக்குறிய? ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள காணிமா. ஆ சரிக்கா. பிள்ளைக்கு சடங்கு, அதனால சின்ன பிள்ளைக்கு போட்டா எது நல்லா இருக்குமோ அதை மாதிரி கொஞ்சம் காணிங்க. ஆ சரிக்கா காணிக்கேன். இங்க பாருங்கக்கா, இப்படி டபுள் கலரா காணிக்கிட்டா? ஆ இப்போ வந்திருக்க நியூ மாடல் என்னெல்லாம் இருக்கோ எடுத்து காணிமா. எல்லாமே இப்போ வந்திருக்க நியூ கலெக்ஷன்ஸ் தான்க்கா காணிக்கேன், பழைய மாடல்லாம் ஒண்ணுமே இல்ல. ஆ சரிம்மா சரி காணி. இது ரேட் எவ்வளவு வருது? இது எல்லாமே இருபதாயிரத்துல இருந்து ஸ்டார்டிங் தான்.
துணி நல்லா இருக்கு.
ம் அதுக்கு தான் செல்வியை இவ்வளோ ரூபாய்க்குள்ள எடுக்கணும்னு சொன்னேன். கொஞ்சம் குறைஞ்சு எடுத்துன்னு வையன், அம்முருக்கு மாதிரி இருக்கும். பிள்ளைக்கு உடுக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இது உடுத்தானே அழகு போல அந்தால கிடக்கும்ல.
ஆ சரி மைனியே பாப்போம்.
உனக்கு எப்படி இந்த கலர் பிடிச்சிருக்கா?
கலர் தான் கொஞ்சம் பிடிக்காத மாதிரி இருக்கு, வேற கலர் காணிங்களா?
ஆ காட்டேங்க பாருங்க. இது பாருங்க, மஞ்சள்னா அடிக்க மஞ்சள் இல்லக்க, நல்ல மாம்பழ மஞ்சள் சூப்பரா இருக்குல.
மஞ்சள் கலரா?
அது கூட வேற கலர் மிக்சிங் வரும், மல்டி கலர்.
மைனி என்ன சொல்றிய?
நீ பாருமா, உன் பிள்ளைக்கு எது பிடிக்கும்னு நீ பார்த்து எடு. அதுக்கு தானே உன்னைய கூட்டிட்டு வந்திருக்கு, ஏன்ட்டு கேட்கண்டாம்.
எனக்கெல்லாம் ரொம்ப பட்டெல்லாம் செலக்ட் பண்ண தெரியாது, நீங்க தான் நிறைய பட்டு வச்சிருப்பீல, அழகழகா உடுப்பிய, அந்த மாதிரி பார்த்து ஏதாவது சொல்லுங்க.
ஆமா அவ கேக்கல சுமதி, நீ பார்த்து சொல்லு.
பாக்குது என்னது? சரி அவளுக்கு பிடிச்சதை எடுக்கட்டும்னு நினைச்சேன்.
ரெண்டு பேருக்கும் பிடிச்சதா பாப்போம் வாங்க.
ஆட்டுமா வேற காணிமா அப்போ? ஆ இந்த கிரீன் பாருங்கக்கா, கிரீனும் பிங்க்கும். ஆ வேற காணி.
இதை பாருங்களா, டார்க் ரோஸ்லயே கொஞ்சம் டார்க் ரெட் மாதிரி வரும்.
இல்ல இல்ல வேற காணிமா.
இதுக்கா கிரீன் கலர் நல்லா இருக்காங்க.
பச்சை நல்லா இருக்கு.
பிள்ளை எப்படி நல்லா சோப்பா இருப்பாளா எப்படி?
ஆ நல்ல கலர் அதமா இருப்பா.
அப்ப அழகா இருக்குமே, எடுத்துக்கிடுங்க. நல்லா சோப்பா இருக்க பிள்ளைகளுக்கு நல்லா டார்க் கலர் போட்டா சூப்பரா தான் இருக்கும்.
ஆ பாக்கி பாக்கி.
எம்மா வேற எடுத்து காணி. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியோம். நிறைய கலர் எடுத்து காணிக்கேண்டாமா? காணிக்க மாட்டேன்னு சொல்லலக்கு, காணிக்க. நீங்க ஒவ்வொன்றா பாருங்க. ஆ பாக்கம் பாக்கம். எல்லாமே விரிச்சு வச்சிருக்கேன், எது வேணுமோ பாருங்க. ஏக்கா உங்களுக்கு கிரீன் பிடிக்கும்னு சொன்னீங்களா, அந்த கிரீன் கொஞ்சம் டார்க்கா இருந்துச்சுன்னா அந்த லைட் கிரீன் பாருங்க. கிரீனும் ரெட்டும் சூப்பரா இருக்கும். ம் இது கூட அழகா இருக்க.
அப்படியா மைனியோ, எனக்கான கொஞ்சம் பிடிக்கல வந்துடுங்க.
அப்பனா வேற பாரு.
வேற காணிமா.
அக்கா இது பாருங்க, கிரீன்லயே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். சூப்பரா இருக்கலாம், நல்லா ஆலிவ் கலர் மாதிரி.
ஆமா இது நல்லா இருக்க, புது கலராவும் இருக்கு. மைனி இது நல்லா இருக்கா?
கொண்டா பாக்கேன்.
ம் பாருங்க பாருங்க.
ம் இந்த கலர் நல்லா இருக்கு பாத்துக்க. எல்லாம் இப்போ வந்து நியூ கலர் தான்க்கா, எடுத்துக்கிடுங்க. ஏமா லாவெண்டர் கலர் இருந்தா எடுத்து காணிமா? அண்ணா காணிக்கேன். இங்க பாருங்கக்கா, லாவெண்டரும் கோல்டும்.
ம் இதுவும் சூப்பரா இருக்கே.
நீங்க பிளவுஸ்ல நல்லா ஆரி ஒர்க் மாதிரி வச்சு போட்டீங்கன்னா அழகா இருக்கும்க்கா இதெல்லாம்.
ஆ ஆ
செல்வி எது பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்கு மைனியோ. நீங்க சொல்லதுதான். எது சொல்லுதிய?
எனக்கும் ரெண்டு மூணு கலர் பிடிச்சிருக்கு. எது எடுக்கன்னு தான் குழப்பமா இருக்கு பாத்துக்க.
பேசாம நம்ம மக்கள்கிட்ட கேட்டுருவோமா?
ஆ கேளு.
மக்கா நிறைய பட்டு எடுத்து வச்சிருக்கோம். எது நம்ம சபிதாக்கு நல்லா இருக்கும்னு நீங்களே சொல்லுங்கம்மா. எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு பார்த்துடுங்க. நீங்க சொன்னதை நாங்க எடுத்துருவோம்.
ஆமா, இவ்வளவு நேரம் பார்த்த பட்டில எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கன்னு. எந்த கலர் அதிகமா எல்லாரும் சொல்லுதியோ அந்த கலரையும் நம்ம எடுத்துருவோம்.
அப்ப இப்போதைக்கு ஒண்ணும் எடுக்கலையா?
என்ன இப்ப போய் சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு சுடிதார்லாம் பார்க்கணும்ல, அதெல்லாம் பார்த்துட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அதையும் சொன்னதுக்கு அப்புறம் பட்டு என்னதுன்னு பார்த்து எடுத்துக்கிடலாம்.
ஆமாங்க, ட்ரெண்ட்ஸ் இங்க பக்கத்துல தானே இருக்கு, அங்க தானே போய் பார்க்க போறோம். அதனால பார்த்துட்டு இருப்போம். மாறிவே என்ன சொல்லாமல அதை பார்த்துட்டு இங்க வந்து எடுத்துடலாம்.
அப்பனா சரி, எல்லாத்தையும் வச்சுட்டு வாங்க.
ஏம்மா நாங்க இப்போ ஒன்னும் எடுக்கலன்னு கோவப்படாத. கொஞ்சம் வெளியே வர போக வேண்டிய இருக்கு, போயிட்டு வந்து எடுக்கணும்.
ஆ சரிக்கா.
அந்த பிள்ளைய அவ்வளவு சேலையும் விரிக்க வச்சுட்டாள்வ. இனி இருந்து மடிக்கணும் அந்த பிள்ளை பாவம்.
அது ஒண்ணும் இல்லனே, இது எனக்கு பழகி போச்சு. இது எல்லாரும் பத்து பதினஞ்சு தான் எடுத்தவ. செலவெல்லாம் வந்து ரெண்டு மூணு ரேக்க பிரிச்சு பிரிச்சு எல்லாத்தையும் பார்த்துருவாவ, ஒண்ணு கூட வாங்க மாட்டாவ. நீங்களாவது திரும்ப வந்து வாங்கி தானே சொல்லுதியே, வாங்கினா எனக்கு ஒரு பத்து ரூபா லாபம்.
பத்து ரூபா லாபமா? என்னம்மா சொல்ல?
ஏக்கா நீங்க இப்போ ஒரு சேலை எடுத்தீங்கன்னு வைங்களா, அது ஏன் இதுல வந்து எடுத்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கூடும். அப்படின்னா என் சேலரி போடும்போது கொஞ்சம் கூட கிடைக்கும், அதுக்கு தான். ஓ சரி சரிம்மா.
சரிம்மா நாங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடும்னு.
ஆ சரிக்கா, நம்மகிட்ட இருக்க சேலையெல்லாம் சூப்பரா இருக்கும், வந்து வாங்கிக்கிடுங்க.
ஆ உனக்காண்டியாவது வந்து வாங்குவோம்.
ஆ சரிக்கா சரி.
மைனி போவோமா?
ஆ எங்கங்க தலைப்பாக்கட்டிலே போய் சாப்பிட போறோம்?
ஆமா, ஏன் சுமதி இங்க வேண்டாமா?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, கேட்டேன்.
இதுதானே சுமதி இங்க பக்கத்துல இருக்கு. இனி போனோம்னா காரை வேற கீழ இருந்து எடுத்துட்டு போன பத்துக்க யாராயிரம். அதனால இங்கேயே சாப்பிட்டுருவோம்.
ஆ ஆட்டுங்க, அப்ப வாங்க உள்ள போவோம்.
சார் வாராங்க, வாங்க சார். ஆ என்ன தம்பி கடையில ஒரு ஆள் விலையும் காணையில சாப்பிட்டதுக்கு யாரும் வரலையா?
சார் அப்படி இல்ல, கொஞ்சம் லேட் ஆயிட்டல, மணி ரெண்டரை மேல ஆயிட்டு, அதனால எல்லாரும் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. ஓ அப்ப நாங்க தான் லேட்டோ? ஆ ஆமா சார். சரி பரவாயில்ல, சாப்பாடு இருக்கா? ஆ இருக்கு சார், வாங்க அங்க இந்த டேபிள்ல உட்காருங்க. இல்ல பரவாயில்ல, அங்க இருந்துக்கிட்டோம். ஐயே வேண்டாம் சார், வாங்க வாங்க.
யாருங்க தெரிஞ்ச பையனா?
இங்க இந்த ஹோட்டல்ல வேலை பார்க்கக்கூடிய பையன் தான். அடிக்கடி ஹோட்டலுக்கு வருவோம்ல, அதனால நல்ல பழக்கம். வரும்போது போகும்போதெல்லாம் டிப்ஸ் கொடுப்பேன், நல்லா பழகிட்டான்.
ஓ சரி சரி, அதான் நல்ல சார் சாருங்க.
டிப்ஸ் கொடுக்கறதுனால நல்ல பழகான்ட்டு கிடையாது, அதுக்கு முன்னாடி நல்ல பழகுனாலதான் அதுக்கப்புறம் வரும்போது போகும்போது ஏதாவது நூறு இரநூறு கொடுப்பேன்.
ஆ என்ன நம்ம சாப்பிட்டது போக அவங்களுக்கு இப்படி ரூபா கொடுக்கணுமோ?
ரூபா கொடுக்கணும்னு கிடையாது செல்வி, நம்மளுக்கு எல்லாமே எடுத்து வைப்பாவ பத்துக்க, பரிமாறுவாவ. பாவப்பட்ட குடும்பத்தில் உள்ள விதனை இப்படி எல்லாம் வேலைக்கு வருவாவ, அதனால கொடுப்பேன் நூறு இரநூறு. இங்க ஒரு பன்னெண்டாயிரம் பத்தாயிரம் தானே சம்பளம் இருக்கும். இப்படி சாப்பிட வர நம்ம கொடுத்தாதான் உண்டு, அதனால கொடுக்கது. இப்படி இரநூறு ரூபா கொடுக்கறதுல நான் ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டேனே. சார் வாங்க, எங்க உட்காந்துக்கிடலாம்.
எங்க அந்த தம்பி கூப்பிடான்.
ஆனா வாரம்ப்பா.
எங்க ஸ்பெஷல் கவனிப்பா?
அது நாங்க எல்லாரும் சேர்ந்து வந்து அங்க உட்காந்து சாப்பிடுவோம், அதனால அவன் அங்க கூப்பிடியான்.
பணம் இருந்தா எல்லா இடமும் மதிப்பு தான் போல.
அது என்னமோ உண்மைதான் செல்வி.
ஆமா மைனியா.
வாங்க சார், இதுல உட்காந்துக்கிடுங்க. ஆ சரிப்பா சரி. சார் என்ன சாப்பிடுறீங்க? ம் எனக்கு ஒரு mutton biryani. ஆ okay sir. Sumathi உனக்கு என்ன வேணுமா சொல்லு.
எனக்கு பிளெயின் பிரியாணியும் அப்புறம் ஒரு காளான் சில்லியும்.
ஆ okay ma'am. Ma'am உங்களுக்கு?
என்ன நம்மளையெல்லாம் மேம்னு கூப்பிடியா? ஆ ஒரு சிக்கன் பிரியாணி.
ஆ okay ma'am. வேற ஏதாவது ஸ்டார்டர்ஸ் எதுவும்? இல்ல இல்ல எதுவும் வேண்டாம்ப்பா. ஆ ஓகே சார், ஒரு டென் மினிட்ஸ்ல எடுத்துட்டு வந்துடுறோம். ஆ சரி தம்பி.
என்ன ஸ்டார்டஸ்னா என்னதுனே?
ஸ்டார்டர்ஸ்னா இவ இப்ப கேட்ட பத்திய காளான் சில்லின்னு அந்த மாதிரி இருக்கும். பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், காளான் சில்லி, கோபி மஞ்சூரியன் அந்த மாதிரி சொல்லதுதான் ஸ்டார்டர்ஸ்ன்னு சொல்லுவாவ.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா. ஐயோ ஃபிஷ் ஃபிங்கர் சொல்லிருக்கலாமே, அது சூப்பரா இருக்குமே, சொல்ல மறந்துட்டேன்.
ஃபிஷ் ஃபிங்கர்னா என்னதுனே?
மீன் இருக்கலாமா? மீன் தான். மீன்ல முள் இல்லாம இந்த சதையை மட்டும் எடுத்து அழகா பொரிச்சு வச்சிருக்கோம், நல்லா இருக்கும் பாத்துக்க, சாப்பிட்டு பாரு.
ஆமா எனக்கும் பிடிக்கும். முதல்லலாம் நானும் திங்க மாட்டேன். மாதிரி ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்ததோட அந்த டேஸ்ட் அப்படியே வாயில ஒட்டிட்டல. அந்த மயனஸ்லாம் போட்டு தரது சூப்பரா இருக்கும் தெரியலங்க.
ஆமா ஆமா, சாப்பிட்டு பாக்குறியா செல்வி?
வேண்டாம் நே. ரூபா எவ்வளவு?
ரூபாய் என்னமோ இவா கொடுக்க போற மாதிரி தான் கதை விட்டுட்டு இருப்பா. அது நான் தானே பாக்கணும். ரூபாய் எல்லாம் பத்தி விசாரிக்காத. நீ ஏதாவது வேணும்னா வாங்கி சாப்பிடு. என்னைக்காவது ஒரு நாள் தானே இப்படி வாரா. இந்த ஹோட்டலுக்குலாம் வந்திருக்கிறியா நீ?
நான் எங்கனையும் போட்டு வரது ஒரு இடத்துக்கும் போறதில்ல. ஹோட்டல்ல சாப்பாடு வாங்குறதுன்னா எங்க ஊர்ல பக்கத்துல ஒரு ஹோட்டல் இருக்கு, அங்க போய் நாலு புரோட்டா வாங்கிட்டு வருவாவ. அதை தவிர இப்படி எல்லாம் பெரிய ஹோட்டல் எல்லாம் போய் உட்காந்து சாப்பிட்டதே இல்ல. நீ இப்படி கூட்டிட்டு போனாதான் உண்டு எங்களை.
ஆ தெரியல மாறி அது எவ்வளவு இது எவ்வளவுன்னு விசாரிச்சுட்டு இருக்கா. சாப்பிட்டு வாங்கி. நான் இப்ப வந்து தம்பி வந்தோன்னு சொல்லி.
இருக்கட்டுனே, அதான் சிக்கன் பிரியாணி சொல்லியிருக்கோம்ல.
எங்க இவ இப்படிதான் சொல்லுவா, நீங்க ஒண்ணு சொல்லிருங்க.
ஆ சரி சுமதி.
ஆ அந்த பையன் வந்துட்டான்.
இப்போ இந்த ஃபிஷ் ஃபிங்கர்ல ஒண்ணு கொண்டு வந்துரு. ஆ சரி சார். வேற ஏதாவது? வேற எதுவும் இல்லப்பா, ஃபிஷ் ஃபிங்கரே ரெண்டு பிளேட் கொண்டு வா. ஆ சரி சரி.
என்ன அக்காளுக்கு ஒரு போன் அடி.
ஏன் எதுக்கு செல்வி?
பிள்ளை வீட்ல இருந்து அப்படியே கூட்டிட்டு வர சொல்லுவோம். சந்தியா ஒருவேளை காலேஜ் போயிட்டு வந்துட்டானா?
ஷர்மி இப்ப லீவு தான் பத்தியா, வீட்டுலதான் இருக்கானே.
ஆமா அவ வீட்ல தான் இருக்கா. மூத்தவளும் வீட்டுக்கு வந்துட்டானா ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வர சொல்லுவோம்.
ஆமா நானும் நினைச்சேன், நம்ம இருந்துட்டு துணியை பார்க்கறதுக்கு அந்த பிள்ளைகளா எடுத்தா கொஞ்சம் நல்லதா எடுக்கும்லான்னு பார்த்தேன்.
ஆமா மைனிய போட்டும் பாத்துக்கிட்டு வர பத்தியில.
ம் அப்படியே தங்கமும் வந்தானே உனக்கு ஒரு சேலை அவளுக்கு ஒரு சேலை எடுத்துடலாம்.
எங்களுக்கு எடுக்கிறது இருக்கட்டும் மைனியா, உங்களுக்கு நீங்க ஒண்ணுமே எடுக்கல.
எனக்கு நான் பிற வந்து கூட எடுத்துக்கிட்டேம்மா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, உங்களையும் முதல்ல பாருங்கம்மா.
நித்தியாளுக்கு எடுக்கணும்ல,
ஆமா, நித்யா அந்த பிள்ளைகள் கூட சேர்ந்து போடணும்னு ஆசைப்பட்டா. அந்த பிள்ளைகள் என்ன மாடல் எடுக்கோ அதே மாதிரி ஒன்று அவளுக்கு எடுக்கணும்.
அவளே அழகா கூட்டிட்டு வந்திருக்கலாம்.
அவதான் காலேஜ் போயிட்டால, அஞ்சு மணி ஆகும் வீட்டுக்கு வர்றதுக்கு. நம்ம அது வரை பொறுத்திருந்து வரைய முடியும் திரும்ப.
ஆமா, அவளெல்லாம் இப்போ ஒரு இடத்துக்கும் கூட்டிட்டு வர முடிய மாட்டேங்குது இந்த டாக்டர் படிப்பு முடியாது வரைக்கும்.
ம் ம் கஷ்டம் தான் மத்தியில அந்த படிப்பு.
ஆமா, ரொம்ப கஷ்டம். என்ன பாடுபடியா, ராத்திரியும் பகலுமா தான் இருந்து படிச்சுட்டு கிடக்கா. ஒரே எழுத்து குத்தா தான் இருக்கும்.
சரி, இப்ப கஷ்டப்பட்டாதானே பிறகு டாக்டர் ஆக முடியும். நல்லா படிக்கட்டு. இருனா தங்கத்துக்கு ஒரு போன் அடிக்கப்போம்.
ஆ அடிச்சு கேளுமே.
நான் பிரியாணி வருவு.
Madam chicken biryani.
ஆ எனக்கு தான் இதுல வைங்க.
ஆ okay madam.
கொஞ்சம் ஃபாஸ்டா எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, அப்போ வயிறு பசிக்கு நேரம் ஆயிட்டு பத்தியா?
ஆ நான் எடுத்துட்டு வந்துடுறேன் மேடம். ஹலோ தங்கம்,
ஆ என்னை சொல்லு, நகையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்களா?
நகை எடுத்துட்டோம். இப்போ ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டதுக்கு வந்திருக்கோம். இனி துணி எடுக்கணும் பத்துக்க, உன் பிள்ளைகளுக்கும் எடுத்துடலான்னு பாக்கோம். நீ எங்க இருக்கா இப்போ? வீட்டுக்கு வந்துட்டியா ஹோட்டல்ல இருந்து?
ஆ வந்துட்டேன். என்ன என்ன என் பிள்ளைகளுக்கெல்லாம் போட்டு நீ ஏன் கிடந்து எடுத்துட்டு கிடக்கா? இது அவ்வளவு பெரிய இதுவா? நான் எடுத்துக்கிட்டேன் எங்க பக்கத்துல இருக்க கடையில உள்ள, நீ அதுக்கெல்லாம் போட்டு இது பண்ணிட்டு கிடக்காத. அந்த பிள்ளைக்கு மட்டும் சபிதாக்கு மட்டும் ஏதாவது வாங்குங்க.
தங்கம், யாருக்கு வாங்கணும் வாங்க கூடாதுன்னு இப்போ உன்கிட்ட கேட்கறதுக்காண்டி அடிக்கல. அந்த பிள்ளைகளை கூட்டிட்டு இங்க வர வர முடியுமான்னு தான் கேட்கேன். நாகர்கோயிலுக்கு வாரியா?
என்ன இப்ப எனக்கு வரதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லனே, இதுக்கெல்லாம் போட்டு இந்த பிள்ளைகளுக்கு துணி எடுத்து தரணுமா தான் இருக்கு. எவ்வளவு துணி நீ எடுத்து தந்தது இன்னும் போடாம கிடக்காள்வ. அது இதையாவது போட்டுட்டு நாங்க வாரோம்.
இங்க இரு, என்ன ஃபங்க்ஷன் நம்ம வீட்டுல வந்தாலும் நம்ம மாமா எடுத்த துணின்னு நம்ம பிள்ளைகள் போடணும் ஆசையா, அதுக்காண்டி தான் எடுத்து கொடுக்குது. இருக்குவு இல்லங்கிறதுக்காக நான் கேட்டுட்டு இருக்கல. இருக்குவுன்னு எனக்கும் தெரியதான் செய்யும். ஆனாலும் பிள்ளைகள் புது துணி போடணும்னு ஆசைப்படும்ல, எடுத்துட்டு போட்டு நீ பிள்ளைகள் ரெண்டையும் கூட்டிட்டு வா. சந்தியா வீட்டுக்கு வந்துட்டாளா?
ஆ வந்துட்டானே, இப்பதான் வந்தா பத்துக்க மூணு மணிக்கு. நீ இவ்வளவு நேரம் கழிச்சு இப்பமா சாப்பிடுது, உங்களுக்கு பசிக்கே செய்யாது.
அங்க நகை எடுக்கிற இடத்துல கொஞ்சம் லேட் ஆயிட்டு பத்துக்க. மாறி சபிதாக்கு பட்டு பார்க்கலான்னு போனோம். பட்டு நிறைய இருந்துச்சா செலக்ட் பண்ணதுக்கு திணறிட்டு இப்ப அதையும் எடுக்காம இங்க சாப்பிட வந்தாச்சு. எல்லாம் அப்படி அப்படியே புட்டு வச்சுட்டு வந்திருக்கோம். இனி நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பட்டையும் எடுத்துட்டு வீட்டுக்கு போகணும்.
அப்ப எப்படியும் ராத்திரி ஆக்கிருவி அப்படிதானே?
ரொம்பலாம் ஒண்ணு நேராவது, ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். அதை பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, நான் கொண்டு வீட்லயே கார்ல கொண்டு விட்டுறியேன்.
ஐயோ என்ன நீ முடியாது கண்டில நான் ஒண்ணும் கேட்கல. சந்தியாளுக்கு இப்ப காலேஜ்ல எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு, அதனால இப்ப ரெண்டு நாள் ஸ்டடி லீவ் தான். நாளைக்கு நாளை கழிச்சு அவளுக்கு லீவ் தான். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நாங்க நாளைக்கு காலையில கூட வீட்டுக்கு வந்துக்கிடுவோம். அதனால ஒண்ணும் கேட்கல.
அப்படியா? அப்ப என்ன அதை பத்தி யோசிச்சுட்டு கிடக்கா? அப்பனா வா பிள்ளைகள் ரெண்டையும் கூட்டிட்டு நாங்க சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணியோம். நீங்க வந்த பிறகுதான் போவோன்னு. நீ பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நின்னுட்டு எனக்கு போன் அடி.
ஆ சரி, நீ எப்ப வாரம். நீ வரலனாலும் உடைய போற. வாரே வாரே. உடம்பெல்லாம் அலுப்பா இருக்கு, லேசா படுத்து உறங்கலாம்னு நினைச்சேன். கூப்பிடியானே போவலன்னா சங்கடப்படுவான். இந்த பிள்ளை எங்க போச்சு? ஏ சந்தியா, ஏ சர்மியா. ஆ என்னம்மா?
ஏமா என்னைய கூப்பிட்டிய?
ஏடி இப்பதான் மாமா போன் அடிச்சா பாத்துக்க, ரெண்டு பேருக்கா துணி எடுத்து தரணுமா? உங்களை கூட்டிட்டு அங்க நாகர்கோயிலுக்கு வர சொல்லாவ, கிளம்புறீங்களா? ஐ துணி எடுக்கிறதுக்கா ஜாலி.
ஐ அப்படியா, ஜாலி.
ஆமா உங்களுக்கு ஜாலியா தானே இருக்கும். எத்தனை துணி எடுத்து தந்தாலும் உங்களுக்கு எல்லாம் ஆட்டாதடி. பீரோ தான் நாலஞ்சு வாங்க வேண்டியதா இருக்கும் உங்க துணிகளுக்கு வைக்கிறதுக்கு. எம்மா மாமா எடுக்கிற துணியெல்லாம் ஸ்பெஷல் எங்களுக்கு. உங்களுக்கு ஏதாவது புரியுவா? ஆமா எனக்கு ஒண்ணும் புரியாது. போங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க போவோம்.
எம்மா மாமா அங்கேயே நிக்காம நாகர்கோயில்ல இல்ல?
ஆமா அங்கதான் இருக்காவலாம். சபிதாக்கு பவுன் எடுக்கிறதுக்காண்டி போயிருக்காவ. அதனால அப்படியே கையோட உங்களுக்கு துணி எடுத்து தந்துடலான்ட்டு எனக்கு போன் அடிச்சா நீ வீட்டுக்கு வந்துட்டியான்னு கேட்கறதுக்கு. எம்மா எனக்கு நாளைக்கு லீவ் தானே, அப்படியே பாட்டி வீட்டுக்கு போயிருவோமா? உனக்கு பரிச்சை இல்லாட்டி அதெல்லாம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. நாளைக்கு காலையில அப்ப அங்கிருந்து வந்துருவோமா?
ஏமா படிச்ச ஒண்ணு பெருசா இல்லம்மா, இன்டகிரேட்டட் தான். அது நான் படிச்சிருவேன், ஒரு நாள் இருந்தாலும் போதும் எனக்கு. என்னதான் ஒண்ணு சொல்லியா, அது என்ன படிச்சுன்னு கூட எனக்கு தெரியாது. படிச்சிருவானா சரிதான். அப்ப நாளைக்கு சாயந்தரம் வருவோம்.
ஆ சரிம்மா, நாங்க நிக்கட்டா?
ஆ நில்லு நில்லு, இங்க இருந்து ஏன் உயிர் எடுக்கிறதுக்கு நீ அங்கேயே நிக்கலாம். உன்னை நீ காலேஜ் எப்ப சேர்க்கமா அப்ப வந்து கூப்பிட வரேன்னு.
ஆ சரிம்மா, அப்ப நான் துணியெல்லாம் எடுத்து வைக்கேன்னு.
ஆ சரி மக்கா.
ஐ ஜாலி, பாட்டி வீட்டுக்கு போறேன். எப்போ போனாலும் ஜாலியா தான் இருக்கு.
எனக்கும் தம்பி ஆட்டத்தை பாரு ஆட்டத்தை. டிங் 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 டிகாலு. ஏடி சீக்கிரம் கிளம்புங்க, நேரம் ஆயிட்டுனா நான் விட்டுட்டு போயிட்டே இருப்பேன் பாத்துக்க. பஸ் இப்போ உண்டு மூணு மணிக்கு. ஆ கிளம்பிடுவோம்மா. நம்மள வேற சீலை ஏதாவது மாத்துவோம். என்ன சிக்கன் பிரியாணி சூப்பரா இருக்கனே, இந்த கடையில நல்லா இருக்குமா பிரியாணி?
ஆமா, இங்க பிரியாணி தான் ஃபேமஸ், அதனாலதான் நான் வாங்கினேன் மத்துக்க. இங்க ஒருத்தி குஸ்காய் வாங்கி தின்னுட்டு இருக்காங்க பிரியாணி கடையில வந்து நின்னுட்டு.
போவாங்க, பிரியாணியை தின்னு தின்னு எனக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி இருக்கு. இதுவே வேற வழி இல்லாம தான் வாங்கி தின்னுட்டு இருக்கேன்.
அப்பனா சொல்ல வேண்டியதுன்னு வேற மீல்ஸ் கடைக்கு போயிருக்கலாம்ல.
சரி, நீங்க ஆசைப்பட்டு வந்தாச்சு, மாதிரி நான் மட்டும் எனக்காண்டி வேண்டான்னு எப்படி சொல்லதுக்கு? செல்வி இங்க வந்தது இல்ல, அதனாலதான் சரின்னு வந்தேன்.
ஆமா, இவன் பெரிய தியாகி.
போவாங்கங்க.
மட்டன் பிரியாணி நல்லா இருக்கானே?
ஆ சூப்பரா இருக்கு, ஒரு வாய் சாப்பிட்டு பாக்குறியா?
வேண்டாம், நீ சும்மா கேட்டேன்.
என்ன சாப்பிட்டு பாரு.
தா கொண்டா கொண்டா. ம் சூப்பரா இருக்க. சிக்கன் பிரியாணியோட மட்டன் பிரியாணி நல்லா இருக்கு.
அப்ப இதை நீ சாப்பிட்டுக்கிறதியா? நான் சிக்கன் பிரியாணி சாப்பிட்டியே.
ஐயோ இல்லனே இருக்கட்டு, சிக்கன் பிரியாணி சூப்பரா தான் இருக்கு.
எப்பப்பா அண்ணனுக்கும் தங்கச்சிக்குள்ள பாச போராட்டம். எம்மா நடுவுல வந்துட்டு நான் தான் மாட்டிட்டு படாத பாடுபடியே.
பாருனே மைனிய,
சுமதி பொறாமப்படாத, உனக்கு வேணுமா?
ஆமா பொறாமப்படாத, போங்கங்க.
சும்மா சொன்னேம்மா, நீ பொறாமையே விடுவா, நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன், கோவப்படாத.
தெரியும் விளையாட்டுக்குன்னு, நானும் விளையாட்டுக்கு தான் கோவப்பட்டேன். சாப்பிடுங்க பேசாம.
எம்மா எது சொல்லலனாலும் பயமாதமா இருக்கு. Sir fish finger. ஆ அதுல அப்படியே வைப்பா. வேற ஏதாவது வாங்குறீங்களா சார்? இல்ல இல்ல வேற எதுவும் இல்ல. பில் போட்டுடலாமா? ஆ சரி போட்டுடலாம் போட்டுடலாம். ஆ okay sir.
என்ன பாதி கூட சாப்பிட முடியல, அதுக்குள்ள பில் போட போறாங்க அவ.
அதெல்லாம் போட்டிங்க கொண்டு புக்கு மாதிரி பக்கத்துல வச்சிருவோம் பாத்துக்க. நம்ம பொறுமையா சாப்பிட்டுட்டு எப்போ போறோமோ அப்போ கொடுத்தா போதும், உடனே கொடுக்கணும்லாம் கிடையாது.
ஓ இப்படியும் இருக்குவா, ஒன்னும் தெரிய மாட்டேங்குனே எனக்கு.
நாலு இடத்துக்கு இப்படி வந்து பண்ணாதானே தெரியும். அந்த ஃபிஷ் ஃபிங்கர் எடுத்து சாப்பிட்டு பாரு.
ஆ சரி நீ சாப்பிடு. மைனி இந்தாங்க சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு செல்வி.
யா மைனியே, நான் எடுத்து சாப்பிட மாட்டியலா? கோவத்திலேயே இருக்கிறியே.
கோவம்லாம் ஒன்றும் கிடையாதுதா.
சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம் சூப்பரா இருக்கு. இங்க எப்பவும் நல்லா இருக்கும் பாத்துக்க. நான் சாப்பிட்டுருக்கேன், நீ எடுத்து சாப்பிட்டு பாரு செல்வி.
ஆ எடுத்துக்கிட்டேன் மைனியோ. ம் நல்லா இருக்க மைனியா, மீன்ல செஞ்ச மாதிரியே இல்ல பாத்தீங்களா, அவ்வளவு டேஸ்டா இருக்கே.
ஆமா ஆமா, அப்படி இருக்காது பாத்துக்க, நல்லா இருக்கும். அந்த மனமே தெரியல பத்தியா?
ஆமா லேசா வேணா அடிக்குது, ஆனா மீன்ல செஞ்சதுன்னு சொல்லவே முடியாது, சூப்பரா இருக்கு பாத்துடுங்க.
மைனியும் நாத்தனாரும் ஒண்ணு கூட்டிட்டு நம்மளை இப்ப விட்டுட்டாவ. நம்மளுக்கு யாராவது ஒரு வாய் தந்தாவளா? அவிய ரெண்டு பேரும் அங்கிருந்து பாடு பேசிட்டு நின்னுட்டு இருக்காவ.
பாத்தீங்களாங்க, தங்கச்சி தங்கச்சின்னு அவளுக்கு ஊட்டினில்ல, கடைசியில அவ எனக்கு தான் எடுத்து தந்தா, உங்களுக்கு தரல பாருங்க.
என்ன அண்ணனுக்கு தந்தா என்ன, மைனிக்கு தந்தா என்ன? மைனிக்கு கொடுத்தா அண்ணனுக்கு தந்த மாதிரி தானே, அதான் மைனிக்கு கொடுத்துட்டேன்.
பாரு என் தங்கச்சி எப்படி சமாளிக்கானு.